IBC Tamil சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாளும் மற்றும் ஒரு இன்றைய அதிர்வினூடாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளும் குறிப்பாக இந்த இந்தியா மற்றும் பாகிஸ்தான் ஆகிய நாடுகளுக்கு இடையே இடம்பெற்றிருக்கக்கூடிய பதற்றம் ஓரளவு தணிந்திருக்கக்கூடிய நிலையில் தற்காலிகமான ஒரு ஒப்பந்தத்தின் அடிப்படையிலான யுத்த நிறுத்தம் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. இந்த விவகாரம் மிகப்பெரிய பேசுபொருளாக மாறி மிகப்பெரிய யுத்தங்கள், பிராந்திய பதற்றங்கள் எல்லாம் உருவாகும் என்ற நிலைமை இருந்திருந்த நேரத்தில் கூட இப்போது அதனுடைய தாக்கங்கள் மிகப்பெரிய அளவிலே குறைந்திருக்கிறது, அது இடைநிறுத்தப்பட்டிருக்கிறது என்ற கேள்விகள் இருந்து கொண்டிருக்கிறது. இதன் பின்னால் நிறையவே கேள்விகள் இருக்கிறது. குறிப்பாக சொல்லிக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் இந்தியா மற்றும் பாகிஸ்தான் ஆகிய நாடுகளுக்கு இடையே இடம்பெற்றிருக்கக்கூடிய யுத்தமானது இப்போது நிறுத்தப்பட்டிருக்கிறது. ஒரு உடன்படிக்கையின் அடிப்படையில் ஒரு யுத்த நிறுத்தம் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. இதிலே அமெரிக்காவினுடைய தலையீடு மிக முக்கியமான ஒன்றாக இருந்தது. இது தொடர்பாகவெல்லாம் நேற்றைய நாட்களிலே நீங்கள் அறிந்திருக்கக்கூடிய ஒரு விடயமாக இருக்கிறது. குறிப்பாக நேற்றைய ஒரு இரவு கடந்து வந்த பல நாட்களிலே ஒரு அமைதியான இரவாக கழித்ததாக இந்திய இராணுவம் அறிவித்திருக்கிறது. ஆக இந்த விவகாரம் தொடர்பிலே பல்வேறு விதமான பேசுபொருட்கள் இருந்து கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் இதன் பின்னணியில் இருக்கக்கூடிய நிறைய கேள்விகளுக்கான பதில்களை நாங்கள் பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. குறிப்பாக சொல்லிக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் இந்த யுத்த நிறுத்தம் ஏன் திடீரென மேற்கொள்ளப்பட்டது? இதிலே அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் எங்கிருந்து வந்தார்? அதே போல நரேந்திர மோடி அவர்கள் தன்னுடைய நாட்டு மக்களை ஏமாற்றி விட்டாரா? பகல்காம் தாக்குதல் தொடர்பான பயங்கரவாதிகள் முழுமையாக கொல்லப்பட்டு விட்டார்களா? இந்திய இராணுவத்தினுடைய இலக்கு நிறைவேறிவிட்டதா? இப்படியான நிறைய கேள்விகள் இருக்கிறது. இந்த கேள்விகளுக்கான பதிலை நாங்கள் ஒவ்வொன்றாக பார்க்க போகிறோம். குறிப்பாக சொல்லிக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் இந்த விவகாரத்தில் ஏன் அமெரிக்கா தலையிட்டு இந்த ஒப்பந்தத்தை அல்லது இந்த யுத்த நிறுத்தத்தை ஏற்படுத்தியது என்பதுதான் இப்போது இருக்கக்கூடிய மிகப்பெரிய கேள்வி. இதற்கான நிறையவே பதில்கள் ஆராயப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு சம நேரத்தில் ஒரு தகவலை அமெரிக்காவினுடைய CNN என்று சொல்லக்கூடிய செய்தி ஊடகம் வெளியிட்டிருக்கிறது. குறிப்பாக சொல்லிக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் அமெரிக்காவுக்கு கிடைத்திருக்கக்கூடிய மிக பாரதூரமான ஒரு பாதுகாப்பு அச்சுறுத்தல் காரணமாக இந்த யுத்த நிறுத்த உடன்பாட்டினை நடுநிலைமை வகிக்க வேண்டிய தேவை அமெரிக்காவுக்கு ஏற்படுத்தப்பட்டதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அது என்ன அப்படியான மிக பாரதூரமான அந்த பாதுகாப்பு அச்சுறுத்தல் என்ற கேள்வி உங்கள் எல்லோருக்குள்ளுமே எழும். அதாவது பாகிஸ்தானினுடைய அணு உலைகளின் மீதான இந்தியாவினுடைய தாக்குதல் தான் அதற்கான காரணம் என்று சொல்லி இந்தியாவினுடைய போரியல் ஆய்வாளர்கள் ஆதாரபூர்வமான சில விடயங்களினூடாக நிரூபித்திருக்கிறார்கள் என்பதை குறிப்பிட்டு சொல்லிக் கொள்ளலாம். குறிப்பாக சொல்லிக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் ராவல்பிண்டிக்கு அருகிலே இருக்கக்கூடிய அந்த அணு தளத்தின் மீதான இந்தியா விமானப்படையினுடைய தாக்குதல் காரணமாக அங்கே அணுக்கசிவு ஏற்பட்டிருக்கலாம் என்ற நிலையிலே இந்த யுத்த நிறுத்தத்தை ஏற்படுத்த வேண்டிய தேவை உலக நாடுகளுக்கு ஏற்பட்டிருக்கிறது. அதன்படியாக அமெரிக்கா அதிலே தலையிட்டிருக்கிறது என்ற விடயத்தை சொல்லிக் கொள்ளலாம். இதற்கான ஆதாரபூர்வமான சில விடயங்களையும் சொல்லிக்கொள்ள வேண்டும். குறிப்பாக ராவல்பிண்டியில் இருக்கக்கூடிய நூர்கான் விமானத்தளம் தாக்கப்பட்டது உங்களுக்கு தெரியும். அதனை தொடர்ந்து வந்திருக்கக்கூடிய விளைவுகளாக இவை இருந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக அமெரிக்காவினுடைய வலுசக்தி திணைக்களத்தினுடைய, அதாவது டிபார்ட்மெண்ட் ஆஃப் எனர்ஜியினுடைய விமானம் V300 என்று சொல்வார்கள், V300 என்று சொல்லக்கூடிய விமானம் நேற்றைய நாளிலே பாகிஸ்தானிலே தரையிறங்கி இருக்கிறது. இந்த விமானத்தை பொறுத்தவரை அது எங்கு செல்கிறது என்று சொன்னால், இதனுடைய சேவை என்ன என்று சொன்னால், அங்காவது அணுக்கசிவுகள் ஏற்பட்டால் அது தொடர்பாக கண்டறிவதற்கான நகர்வுகளை மேற்கொள்வதுதான் இந்த விமானத்தினுடைய ஒரு சேவையாக இருந்து கொண்டிருக்கிறது. இந்த விமானங்களை அமெரிக்கா வைத்திருக்கிறது, ரஷ்யா வைத்திருக்கிறது. அமெரிக்காவினுடைய இந்த விமானம் அவசர அவசரமாக பாகிஸ்தானில் ஏன் தரையிறங்கியது என்ற ஒரு கேள்வி வருகிற போது, அங்கே அந்த அணு உலை மீதான தாக்குதல் இடம்பெற்றிருப்பதாகவும் அதில் ஏற்பட்டிருக்கக்கூடிய அணுக்கசிவுகள் பாரதூரமான விளைவுகளை உண்டு பண்ணும் என்றபடியாலும் இதனை தடுக்க வேண்டிய கட்டாயத்திற்கு அமெரிக்கா தள்ளப்பட்டதனால் அமெரிக்கா இந்த நடுநிலைமை வகிப்பதற்கான தன்மையை பெற்றிருந்தது என்று சொல்லிக் கொள்ளலாம். அதே நேரத்தில் இன்னொரு விடயத்தையும் சொல்லிக் கொள்ளலாம். எகிப்தினுடைய GEY 1916 என்று சொல்லக்கூடிய விமானமும் வந்திருக்கிறது. குறிப்பாக பாகிஸ்தானுக்கு வருகை தந்திருக்கிறது. இது ஏன் வந்தது என்ற ஒரு கேள்வியை ஏற்படுத்துகிற போது அதிலே குறிப்பாக இந்த போரான்கள் அதிகமாக காணப்படக்கூடிய பிரதேசமாக நைல் நதி படுகைகள் காணப்படுகிறது. இது அதிகமான இந்த போரான் வளங்களை கொண்ட நாடாக எகிப்து காணப்படுகிறது. இந்தியாவோடு மிக நெருங்கிய நட்பை கொண்டிருக்கக்கூடிய எகிப்து பாகிஸ்தானுக்கு ஏன் வந்தது, குறிப்பாக எதிரி நாடுகளுக்கான ஆதரவுக்காக வந்ததா என்று கேட்டால், அணுக்கசிவு ஏற்படுகிற போது இந்த போரான்களை அங்கே தெளிப்பதன் ஊடாக அணுக்கசிவை கட்டுப்படுத்துவதற்கான சில முயற்சிகளை மேற்கொள்ளலாம் என்ற அடிப்படையில் அமெரிக்காவினுடைய கட்டளையின் அடிப்படையில் தான் இது வந்ததாக சொல்லப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. ஆகவேதான் மிகப்பெரிய ஒரு அணு பாதுகாப்பில் இருந்து தப்பிக்கொள்வதற்கான ஒரு உடன்படிக்கையாக, ஒரு ஒப்பந்தமாக இது காணப்படுகிறது என்ற விடயத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். அதே மாதிரி குறிப்பாக இதை தாண்டி வேறு என்ன விடயங்கள் இருக்க போகிறது? குறிப்பாக இன்னும் சொல்லிக்கொள்ள வேண்டுமாக இருந்தால், பாகிஸ்தானில் தாங்கள் வைத்திருக்கக்கூடிய இலக்குகளை முழுமையாக இந்தியா நிறைவேற்றிவிடவில்லை. குறிப்பாக இந்தியாவினுடைய பிரதமராக இருக்கக்கூடிய நரேந்திர மோடியாக இருக்கலாம், அதே போல அமித்ஷாவாக இருக்கலாம், இவர்கள் கூறியிருக்கக்கூடிய வாக்குறுதிகள், உலகத்தினுடைய எந்த மூலைக்கு இந்த பயங்கரவாதிகள் சென்றாலும் நாங்கள் தேடி வேட்டையாடுவோம் என்ற அந்த வாக்குறுதிகள் நிறைவேற்றப்பட்டு விட்டதாக என்ற ஒரு கேள்வி இருந்து கொண்டிருக்கிறது. அதே நேரத்தில் பாகிஸ்தானுடைய நிர்வாகத்தில் இருக்கக்கூடிய காஷ்மீரினுடைய பகுதிகளை பொறுப்பேற்று 6 மாதங்களில் நாங்கள் கைப்பற்றி காட்டுவோம் என்று சொன்னவர்கள் இன்று வரை அதை கைப்பற்றவில்லை. ஆகவே ஒரு சந்தர்ப்பம் காத்திருந்துதான் இந்த தாக்குதல் நிகழ்த்தப்பட்டதா, அதன் மூலமான ஒரு நடவடிக்கைகளை தான் மேற்கொண்டார்களா என்ற சந்தேகம் எழுந்து கொண்டிருக்கிறது. ஆக இதன் இடையே இடைநடுவிலே இப்படியான ஒரு சம்பவத்தினூடாக இந்த யுத்த நிறுத்தம் தற்காலிகமாக மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. இந்த ஆபரேஷன் சித்தூர் இன்னமும் முடிவடையவில்லை என்று சொல்லி இந்தியாவினுடைய இராணுவ தரப்புகள் சொல்லிக் கொண்டிருப்பதை கூட நாங்கள் சமகாலத்தில் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே இந்த விவகாரம் தொடர்பாக இன்னும் அதிகமான விடயங்களை நாங்கள் பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. ஆக நாட்டு மக்களை மோடி ஏமாற்றி இருக்கிறாரா அல்லது மீண்டும் யுத்தங்கள் தொடரப்போகிறதா என்ற கேள்வியும் இருந்து கொண்டே இருக்கிறது. அதை தாண்டி வருகிற போது இந்த இந்தியா பயன்படுத்தக்கூடிய ரஃபேல் ரக விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டது என்று சொல்லி பாகிஸ்தான் தொடர்ச்சியாக உரிமை கோரி வருகிறது. அதற்கான எந்த பதில்களையுமே இந்தியா பக்கமாக முன்வைக்கவில்லை. நேற்றைய நாளில் இந்தியாவினுடைய விமானப்படை பேச்சாளர் ஒரு விடயத்தை கேட்டிருந்தார்கள். அவரிடம் இந்த ரஃபேல் விமானம் தாக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறதே, அதற்கான அது தொடர்பாக கருத்துக்களை கேட்டிருந்தார்கள். அதே நேரத்தில் அதற்கு நேரடியான பதிலை அவர் கூறிவிடவில்லை. ஆனால் அப்படியான சேதங்கள் இடம்பெறவில்லை, விமானிகள் பாதுகாப்பாக இருக்கிறார்கள், எங்களுடைய பக்கமான விளைவுகள் குறைவாக இருக்கிறது. போர் என்று சொன்னால் இரண்டு பக்கமும் சேதங்கள் ஏற்படும், அப்படியான விளைவுகளில் எங்களுடைய விமானிகளுக்கு சேதம் ஏற்படவில்லை, இது போன்ற மழுப்பலான பதில்களை சொல்லியிருந்தார். ஆகவே மறைமுகமாக ரஃபேல் விமானம் தாக்கப்பட்டது ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறது என்றுதான் அர்த்தம். அதாவது இந்த விமானம் தாக்கப்பட்டதா என்ற கேள்விக்கு அவர் வழங்கியிருக்கக்கூடிய பதில், போர் என்று சொன்னால் இரண்டு பக்கமும் சேதங்கள் வரும், ஆகவேதான் இதனை நாங்கள் உற்று நோக்குகிறோம். உலகத்திலேயே ரஃபேல் ரக விமானங்களை தாக்கிய முதல் நாடாக பாகிஸ்தான் தன்னை பதிவாக்கி இருக்கிறது என்ற விடயத்தையும் இந்த நேரத்தில் சொல்லிக்கொள்ளலாம். இதை தாண்டி வருகிற போது இன்னும் சொல்லிக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் இந்த யுத்தம் தொடரப்போகிறதா என்ற ஒரு கேள்வி இருக்கிறது. குறிப்பாக உங்கள் எல்லோருக்குமே தெரியும், ஹமாஸினுடைய தாக்குதல் கடந்த 2024ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 7ஆம் தேதி நிகழ்ந்தது. இந்த தாக்குதலை பொறுத்தவரை ஹமாஸ் உள்நுழைந்து இஸ்ரேலுக்குள் நுழைந்து இந்த தாக்குதலை நிகழ்த்தி இருந்தது. அப்படியாக இருந்தால் இஸ்ரேலுக்குள் ஹமாஸ் நுழையுமாக இருந்தால் இது மொசாட்டுக்கு தெரியாமல் நடந்ததா என்ற ஒரு கேள்வி இருக்கிறது இல்லையா? அதன் பின்பாக வரக்கூடிய பதில், இதை ஒரு காரணமாக வைத்து ஹமாஸை முழுமையாக அழிப்பதற்காக அவர்கள் இடமளித்திருந்தார்கள் என்ற மாதிரி இருக்கிறது இல்லையா? அதே போலதான் இந்தியாவினுடைய உளவுத்துறையாக இருக்கக்கூடிய ட்ரோவினுடைய கவலையினமா அல்லது அவர்களுடைய புலனாய்வு தோல்வியா என்ற கேள்விகளுக்கு அப்பால் ஒரு சந்தர்ப்பத்தை எதிர்பார்த்திருந்தவர்கள் அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி மீண்டும் முழுவீச்சிலான தாக்குதல்களை நிகழ்த்துவதற்கு தயாராக இருந்தார்கள். ஆனால் அது இந்த தாக்குதலின் மூலமாக நிகழ்த்தப்படவில்லை, இடைமறைக்கப்பட்டிருக்கிறது என்ற விடயத்தை குறிப்பிட்டு சொல்லிக் கொள்ளலாம். குறிப்பாக உலகத்திலே இதுவரை எந்த நாடுகளுமே அந்தந்த எதிரி நாடுகளுடைய அணு உலைகளின் மீதமாக அல்லது அணு ஆயுதங்களின் மீது தாக்குதல்களை நிகழ்த்தியதில்லை. உதாரணமாக இராணுவ தொடர்பான விவகாரங்களிலே சர்வ வல்லமை படைத்த ஒரு நாடாக இந்த இஸ்ரேல் இருந்து கொண்டிருக்கிறது. இன்னமும் ஈரானுடைய அணு உலைகளின் மீது அணு ஆயுதங்களின் மீது தாக்குதலை நிகழ்த்தவில்லை. அதே போல அமெரிக்கா வடகொரியாவினுடைய அணுத்தளங்களின் மீது தாக்குதல் நிகழ்த்தவில்லை. இன்னும் சொல்லிக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் ரஷ்யாவினுடைய அணு உற்பத்தி நிலையங்களின் மீது எந்த ஒரு நாடும் தாக்குதல் நடத்தவில்லை. ஆனால் இந்தியா உலகத்திலேயே அணு கட்டமைப்பை கொண்ட நாடுகளினுடைய அணு ஆயுதங்களை தாக்க முயற்சி செய்த ஒரு நாடாக இந்த சந்தர்ப்பத்தில் இந்தியா பதிவாகிறது என்ற விடயத்தை சொல்லிக்கொள்ளலாம். ஆகவேதான் இந்த விவகாரம் தொடர்பாக மிகப்பெரிய ஆபத்துக்களை எதிர்நோக்க வேண்டிய சூழலில் அமெரிக்கா இதிலே தலையிட்டு இந்த சில மாற்றங்களை உண்டு பண்ணியிருக்கிறது என்று போரியல் நோக்கர்கள் தங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்கிறார்கள் என்பதையும் இந்த நேரத்தில் சொல்லிக் கொள்ளலாம். அதே நேரம் இந்தியாவினுடைய பக்கம் இழப்புகள் ஏற்படவே இல்லையா, இந்தியாவினுடைய சார்பானவர்கள் இழப்புகளை ஏற்றுக்கொள்ளுகின்ற மனநிலைக்கு அவர்கள் இருக்கவில்லை என்ற ஒரு விடயம் இருக்கிறது.
போர் என்று சொல்லி வருகிற போது ஒரு நாடு தன்னுடைய இழப்புகளை கட்டுப்படுத்தி குறைத்து மறைத்து அதே போல எதிரி நாட்டினுடைய இழப்புகளை பெரிதாக காட்டி தங்களுடைய வல்லமையை வெளிப்படுத்துவது அந்த வீரர்களையும் நாட்டு மக்களையும் உற்சாகப்படுத்துவதற்கான அதற்கான ஒரு கட்டமைப்பு தான் எங்கும் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. ஆக இந்தியாவினுடைய பக்கங்களிலும் இழப்புகள் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. அதே போல பாகிஸ்தானுடைய பக்கங்களில் இன்னமும் சர்வதேச ரீதியாக தடை செய்யப்பட்ட பயங்கரவாத அமைப்புகள் இருந்து கொண்டுதான் இருக்கிறது என்றதையும் சொல்லிக் கொள்ளலாம். ஆகவே இந்த விவகாரம் முற்றுப்பெறக்கூடிய ஒரு விடயம் அல்ல. அதே போல இந்த உடன்படிக்கை என்பது மிக நீண்ட காலமாக இருக்கக்கூடிய காஷ்மீர் பிரச்சனைக்கும் ஒரு தீர்வாக இருக்க போவதில்லை. ஆகவே இந்த யுத்தத்திற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. ஆக தொடர்ந்து யுத்தத்தை மேற்கொள்ள வேண்டிய தேவை தன்னுடைய காலப்பகுதியில் இந்த பிரச்சனையை முடித்தும் பாகிஸ்தானுக்கு மிகப்பெரிய பாடத்தை புகட்டினோம் என்ற ஒரு விடயத்தை கையாள வேண்டும் என்பது RSS சார்பாக இருக்கக்கூடிய BJP அரசினுடைய ஒரு இலக்காக இருந்து கொண்டிருக்கிறது. ஆகவே அதனை எந்த விதத்திலும் அவர்கள் நிறைவேற்றுவதற்கான முயற்சிகளை மேற்கொள்வார்கள். ஆக இது ஒரு தற்காலிகமான போர் நிறுத்தமாகத்தான் இருக்க போகிறது என்ற விடயத்தை உங்களோடு இந்த நேரத்தில் பகிர்ந்து கொள்ளலாம். அதை தாண்டி வருகிற போது இந்த விவகாரத்திலே மிகப்பெரிய அளவிலே ஒரு வெற்றியை பெற்றிருக்கிறது இந்தியா என்று சொல்லிக் கொள்ளலாம். அதாவது கருத்துருவாக்கம், தொழில்நுட்ப போர், தகவல் தொழில்நுட்பம், இன்ஃபர்மேஷன் போர் என்று சொல்லுவார்கள். அதிலேயெல்லாம் வெற்றி பெற்றிருக்கிறது இந்தியா. பாகிஸ்தானை பொறுத்தவரை துருக்கியினுடைய ஆதரவோடு சைபர் அட்டாக்குகளை மேற்கொள்ளக்கூடிய ஒரு வல்லமையை பெற்றிருந்தாலும் அவர்கள் தான் இப்படியான செயற்பாடுகளை செய்வார்கள் என்று எதிர்பார்த்த கருத்துக்கள் வந்திருந்தாலும் அந்த நிலைமை மாறி மிகப்பெரிய அளவிலே இது மாறி இருக்கிறது. குறிப்பாக 8000 எக்ஸ்தல பதிவு கணக்குகளை முடக்கும்படியாக எலோன் மாஸ்கிடம் குறிப்பாக பாரத பிரதமர் அவர்கள் வேண்டுகோள் விடுத்திருந்தமை உங்களுக்கு தெரியும். அதே போல இந்தியாவினுடைய ஒட்டுமொத்த ஊடகங்களும் இந்தியாவை புகழ் பாடுவதில் பாகிஸ்தான் அழிந்து விட்டது, பாகிஸ்தானின் மீது சரவெடியாக பதறுகிறது பாகிஸ்தான், பாகிஸ்தான் அழிந்தது, கராச்சி பற்றி எரிகிறது, லாகூர் எரிந்தது, இப்படியான தலைப்புகளை எல்லாம் இட்டிருந்தார்கள். அப்படி பார்த்தால் இப்போது பாகிஸ்தான் இருக்கவே இருக்காது என்று சொல்லலாம். ஆனால் இன்னமும் பாகிஸ்தான் இருக்கிறது இல்லையா? ஆகவேதான் இந்த விவகாரத்திலே மிகப்பெரிய ஒரு தகவல் தொடர்பாடல் போரினை மேற்கொண்டிருக்கிறது இந்தியா. அதிலே வெற்றியும் பெற்றிருக்கிறது. ஆக இது இந்தியாவினுடைய பக்க வெற்றியாக இருந்தாலும் கூட பாகிஸ்தானை பொறுத்தவரை இது எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு இராணுவ வெற்றி, நாங்கள் இந்தியாவை வெற்றி பெற்றிருக்கிறோம் என்ற மாதிரி பாகிஸ்தானுடைய பிரதமரும் நேற்றைய நாளில் சொல்லியிருக்கிறார். ஆக இரண்டு பேரும் ஒரு சமாதான ஒப்பந்தத்திற்கு வந்த பின்பும் தங்களை உயர்த்தி கூறுகின்ற தன்மைகளில் அவர்கள் விட்டுக் கொடுக்கவில்லை என்பதையும் நான் உங்களோடு இந்த நேரத்தில் பகிர்ந்து கொள்கிறேன். குறிப்பாக கடந்த மே மாதம் 10ஆம் தேதி அமெரிக்காவினுடைய ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் மாலை 5 மணி அளவில் ஒரு அறிவித்தலை விடுத்திருந்தார். இரண்டு நாடுகளினுடைய ஒப்புதலின் பெயரில் இந்த யுத்த நிறுத்தம் மேற்கொள்ளப்படுவதாக சொல்லியிருந்தார். அதனைத் தொடர்ந்து யுத்தம் இல்லை, யுத்தம் நீர்த்து போய்விட்டது, ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டிருக்கிறது, ஆகவே இரண்டு நாடுகளிடையே சமாதான நிலைப்பாடு இருக்கும் என்ற கருத்துக்கள் எல்லாம் இருந்து கொண்டிருந்த அதே சம நேரத்திலே ஸ்ரீநகர் மீதான தாக்குதலை பாகிஸ்தான் மேற்கொண்டிருந்தது. ஆக இந்த விவகாரத்திலே பாகிஸ்தானும் ஒரு உடன்பாடு இல்லாமல் உடன்பட்டிருக்கிறது, இந்தியாவும் உடன்பாடு இல்லாமல் உடன்பட்டிருக்கிறது என்ற விடயம் ஒரு திட்ட தெளிவான விடயமாக இருந்து கொண்டிருக்கிறது. அதன் பின்பதாக தொடர்ந்து நடந்த பேச்சுக்களின் அடிப்படையிலேயே இப்போது இருக்கக்கூடிய இந்த சமாதானமான நிலைமை காணப்படுகிறது. ஆனால் இந்தியாவை பொறுத்தவரை இந்த யுத்தம் ஒன்று தேவைதானா இப்போதைக்கு என்ற ஒரு கேள்வி இருந்து கொண்டிருக்கிறது. அதாவது இந்தியா தன்னை ஒரு உலக வல்லரசாக, உலகத்தினுடைய மிக பலம் வாய்ந்த ஒரு பொருளாதார நாடாக வலுப்படுத்திக் கொண்டிருக்கிறது, அதற்கான கட்டமைப்புகளை மேற்கொண்டு கொண்டிருக்கிறது. ஆகவே ஒரு யுத்தம் நிகழுமாக இருந்தால் பங்குச்சந்தையில் மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்படும் என்ற விடயம் உங்கள் எல்லோருக்கும் தெரியும். ஆகவே இந்த பங்குச்சந்தை வீழ்ச்சி என்பது இந்தியாவினுடைய வளர்ச்சியில் மிக பாரிய தாக்கங்களை உண்டு பண்ணும் என்று கூட சொல்லிக் கொள்ளலாம். இந்த கடந்து வந்திருக்கக்கூடிய யுத்த நாட்களிலே பங்குச்சந்தையில் ஏற்பட்டிருக்கக்கூடிய வீழ்ச்சி இன்றைய நாளில் அதிகரித்திருக்கிறது. ஆகவேதான் இந்த விவகாரத்தில் இந்தியா எப்படியான முடிவுகளை எடுக்க வேண்டும் என்ற ஒரு கேள்வி இருந்து கொண்டிருக்கிறது. அதற்காகத்தான் இந்தியா நிதானித்து தாமதமான தாக்குதல்களை நிகழ்த்தியது. ஆனாலும் பாகிஸ்தானுடைய தொடர் வாய்ப்பேச்சுகள், அச்சுறுத்தல்கள் இதனை தகர்க்க வைத்திருப்பதற்கான காரணமாக சொல்லப்பட்டாலும் கூட இந்தியாவை பொறுத்தவரை மிக மோசமான ஊடக அடக்குமுறையினையும் தகவல் கட்டுப்பாடுகளையும் கையாண்டு இந்த யுத்தத்திலே தன்னுடைய பங்கை பாரிய அளவிலே வெற்றிக்கான சாத்தியப்பாடுகளை ஏற்படுத்தி இருக்கிறது. இந்த விவகாரத்திலே சீனாவினுடைய உள்நோக்கம் இப்போது பிழைத்து விட்டதுதான் என்பதுதான் மிகப்பெரிய ஒரு வருத்தமாக சீனாவினுடைய பக்கமும் அதனுடைய ஆதரவாளர்களுக்கும் இருந்துவிடப் போகிறது. குறிப்பாக இந்த யுத்தத்தின் மூலமாக இந்தியா ஒரு பொருளாதார சரிவை சந்திக்கும், அதன் மூலமாக இந்தியாவினுடைய வளர்ச்சி தடைப்படும் என்ற மிகப்பெரிய எதிர்பார்ப்பு தகர்க்கப்பட்டு விட்டதான தகவலும் இருந்து கொண்டிருக்கிறது. ஆக இப்படியாக தான் நகர்ந்து கொண்டிருக்கிறது. ஆகவே இனிமேல் என்ன நிகழப்போகிறது என்ற ஒரு கேள்வி மிகப்பெரிய வினாக்குறியின் கீழ் இடம்பெறுகிறது. ஆக இதற்கான பதில் என்பது பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். இனிமேல் வரக்கூடிய நாட்களில் இந்த யுத்தத்திற்கான அடித்தளங்கள் மேற்கொள்ளப்படுமா என்ற கேள்வியும் இருந்து கொண்டிருக்கிறது. நிச்சயமாக இந்தியா தெளிவாக சொல்லியிருக்கிறது, எங்கள் மீது மீண்டும் தாக்குதல்கள் நிகழ்த்தப்பட்டால் நாங்கள் மீண்டும் தாக்குவோம், எங்களுடைய இந்த இராணுவ தாக்குதல் என்பது தயாராகவே நாங்கள் இருக்கிறோம் என்ற விடயத்தை சொல்லியிருக்கிறார்கள். ஆகவே பாகிஸ்தான் தன்னுடைய இருப்பை நிதானித்து காத்துக்கொள்ள வேண்டிய தேவை இருக்கிறது. உலக நாடுகளினுடைய உசுப்பேத்தல்கள் அல்லது தன்னுடைய வீர தீர பிரதாபங்களை பேசுவதற்காக அதை வெளிப்படுத்தமாக இருந்தால் அது மிகப்பெரிய எதிர்வினைவுகளை ஏற்படுத்தும். மீண்டும் இந்த பிராந்தியத்தில் மிகப்பெரிய யுத்த அதிர்வுகளை ஏற்படுத்தும். இந்த விவகாரத்தில் இரண்டு நாடுகளும் தங்களை சுதாகரித்துக் கொள்ள வேண்டிய தேவையும் இருந்து கொண்டிருக்கிறது என்பதையும் இந்த நேரத்தில் பகிர்ந்து கொள்கிறேன். நன்றி உறவுகளே, மற்றும் ஒரு இன்றைய அதிர்வினூடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரை வணக்கம்.